வணக்கம் கடகராசி அன்பர்களே. கடகம் அப்படின்னாலே கடல் நீர் அப்படின்னு சொல்லுவோம். புராண காலத்திலே வராகமூர்த்தி பூமியை தோண்டி மகரம் என்ற இடத்திலே புதைந்திருந்த அத்தனை வேதங்கள் சாஸ்திரங்கள் எல்லாத்தையும் வெளிக்கொண்டு வந்த இடம் கடகராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால்தான் குரு உச்சத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறதும் உண்டு. அப்படி அனைத்து அறிவையும் ஒருங்கே பெற்றவர் நீங்கள். ஒரு என்சைக்ளோபீடியா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு இருக்கும். தெளிந்து படித்திருப்பீர்கள். ஃபுல் ஸ்டாப் கமாவோட உங்களுக்கு எல்லா புஸ்தகமும் மனப்பாடமாக இருக்கும் உங்கள் சப்ஜெக்டில். அது ரொம்ப கிளியராக இருக்கும். அப்படி தெளிவான எண்ணம் கொண்ட உங்களுக்கு இந்த வாரத்திலே தொழிலிலே புதிய முன்னேற்ற பாதைகள் எல்லாம் உண்டு பண்ணக்கூடிய ஐடியாஸ் கிடைக்கும். அதன் மூலியமாக வெற்றிகளை சம்பாதிக்க போகிறீர்கள். இருபத்தி ஆறாம் தேதி அமாவாசை அன்னைக்கு ரோகிணி நட்சத்திரக்குள்ள பிரயாணம் பண்ணும்போது சந்திரன் உச்சம் அப்படிங்கிறது ஆயிடும். வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிரும். அதனால் நல்ல காரியங்கள் எல்லாம் துவங்குவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். புதிய உத்திகளை கொண்ட நவீன விதமான தொழிற்சாலைகளை ஓப்பன் பண்ணுன்ற இண்டஸ்ட்ரிஸ்டுக்கெலாம் ஒரு நல்ல வாரம் இது. கார்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள், துணி வியாபாரங்கள் லாபத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக அமைகிறது. பொருளாதாரத்தில் சிக்கல் இல்லாத சூழ்நிலை. இதில் போய் நான் வங்கிகளில் போய் பணம் கேட்டிருக்கேன், கடன் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கேன்னா பப்ளிக் செக்டார் யூனிட்லேருந்து வரக்கூடிய செல்வாக்கு உங்களுக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சில அன்பர்களுக்கு தந்தையின் மூலியமாக பூர்வீக சொத்துக்கள் மாற்றுவதற்கும் இந்த வாரத்திலே ஒரு சாத்தியக்கூறு இருக்கிறது அப்படிங்கிறதும் புரிந்து கொள்ளுங்கள். குழந்தைகள், குடும்பம் இதை பற்றின எண்ணங்கள் வரும்போது சில சிக்கல்கள் இருந்தாலும் தீர்மானமாக இதெல்லாம் நம்ம பண்ண போகிறோம்னு அதை ஏற்கனவே பைஃபர்கேட் பண்ணி அதுக்கான மூமெண்ட் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. அது கரெக்டாக எல்லாரும் கவுன்சில் பண்ணி கவுன்சில் பண்ணி அதை எனர்ஜைஸ் பண்ணி கொண்டு போயிடுவீங்க. இது சுப விரயங்களாக மாறும்போது சந்தோஷத்தை கொடுக்கும். அதனாலே சந்தோஷத்தை இந்த வாரம் பகிர்ந்து கொள்ளப் போகிறீர்கள் அப்படிங்கிறது புரிந்துட்டேன். இந்த வாரத்துடைய அவுட்லைன் நல்லா புரிஞ்சிச்சு. இந்த வாரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களிலே முதன்மையான காரியம் ஸ்ரீ ரங்கநாத பெருமானை மனதில் நினைத்து எல்லா காரியமும் செய்யுங்க. அப்போ எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரி இருக்கும். படிதாண்டா பத்தினி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம ரங்கநாயகி. அவளை மனதில் நினைத்து கொண்டு எல்லா விஷயமும் செய்யும்போது வாழ்க்கையிலே வளமும் நலமும் பெருக்கி தருவார். வாழ்க வளத்துடன்.